பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் செவன்த்து சம்மு. ஏங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. எனில் ஏயின் எல்லா உட்கணங்களையும் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஏவில் ஃபஸ்ட்டு ஏங்கிற கணத்தை எழுதிக்கலாம். ஏ கமா அதுல ஒரு உட்கணம் இருக்குது, ஏ கமா ஏ. இப்போது இதில் எவ்வளோ உட்கணம் ஏவில் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ கிடைக்கும் அதிலிருந்து, அதுக்குள்ளே எத்தனை உறுப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது, அந்த எல்லாத்தையும் எழுத சொல்லியிருக்காங்க. இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு கணத்தில் வெற்று கணமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஏன்னு ஏங்கிற ஒரு இருக்க ஒரு கணம் வந்து இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஏ கமா பிங்கிறது ஒரு கணம் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது A comma A comma B. இப்போது இத்தனை கணம் வந்து ஏக்குள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏபியை வச்சு நம்மளால் எத்தனை கணம் அதுக்குள்ளே இருக்கணும்னு நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணி நம்ம எழுதணும். இது ஏவுடைய உட்கணம் இவ்வளோ பாசிபிள் இருக்குது வர்றதுக்கு. இப்போது இதுலேயே நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ச நம்பர்ஸ் பார்க்கலாம். ஏங்கிற ஒரு கணம் இருக்குது ஒன்று டூன்னு. அதே மாதிரி பிங்கிற ஒரு கணம் இருக்குது ஒன்று டூவு த்ரீ ஃபோருன்னு இருக்குது. இப்போது ஏவையும் பியோடையும் உட்கணம், இப்போ ஏ வந்து ஒன்று இருக்குது, ஒன்று பியிலையும் ஒன்று இருக்குது. அப்போ ஏல இருக்கிற ஒரு உறுப்பு பியிலையும் இருக்குது. அதே மாதிரி ஏவில் டூ இருக்குது, பியிலையும் டூ இருக்குது. அப்போ ஏவில் இருக்கிற ஒன்று ரெண்டு ரெண்டு உறுப்புமே பியில் இருக்குது. அப்போ ஏ என்பது பியின் உட்கணம். ஏன்னா பியில் இருக்கிறது தான் ஏவில் இருக்குது. அதனால ஏ என்பது பியின் உட்கணம் அப்படின்னு இதை எழுதணும். இதை நம்ம எப்படி சிம்பிள் எழுதுறோம்னா ஏ சப்செட் ஆஃப் பி. இப்போ எதில் இருக்குது அந்த உறுப்பு? பியில் இருக்குது. ஏவில் இருக்கிற எல்லா உறுப்பும் பியில் இருக்குங்கும் போது.